அனைவருக்கும் வணக்கம் மேஷம் ராசி நண்பர்களே இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வரைக்கும் தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி மேலும் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்காண்டையும் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்போதான் ஃப்யூச்சரில் வந்து நம்ம வந்து மேஷம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படினாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமிடியேட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க பொதுவாகவே மேஷம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலப்புருஷ தத்துவப்படி முதல் ராசியாக வருவீங்க மேலும் சர ராசிகளில் ஒரு ராசி மேஷம் ராசிங்க மற்றும் நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய மேஷம் ராசிங்க மேஷம் ராசி கூட எப்போவுமே நிரந்தரமாக மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்டு ஒன்பது பாதத்தை நண்பர்கள் உள்ளடங்குவீங்க அஸ்வினி ஒன்று முதல் நான்கு பாதங்கள் பரணி ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் கார்த்திகை முதல் பாதம் மட்டுமே மேஷம் ராசியோட அதிபதி நம்மளுடைய செவ்வாய் பகவான் கூடிய காரணத்தினால நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்கள் வேண்டி வன்கொண்டி கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிதோ அப்போல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ வந்து காலையிலோ அல்லது மாலையிலோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்போ உங்களுக்கு நடைபெறவருக்கும் கெடுப்புலங்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்க எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு நல்ல சிறந்த பலன்கள் கிடைப்பதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் இந்த பிப்ரவரி மாதம் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய பனிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரயஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க எப்பவுமே இந்த பாவகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேத்துவோ அல்லது வந்து சனீஸ்வரர் செவ்வாய் புதன் ஆகிய கிரகங்கள் வந்து உங்களுடைய பர்சனல் பர்தாட்ல மூன்று ஆறு பத்து அல்லது பதினொன்று ஆகிய ஆகியவை மறைவு ஸ்தானங்களில் அமர்ந்திருந்தாங்க அப்படின்னா மேலும் பன்னெண்டாவது வீட்டில் இருந்தாங்க அப்படின்னாலும் நல்ல பலன்கள் தருவாங்க ஸோ இந்த மாதிரி இடங்களில் எந்த ஒரு பாவ கிரகமோ அல்லது சர்ப்ப கிரகமோ இருந்தாங்க அப்படின்னாலும் நமக்கு நடைபெற இருக்கின்ற நல்ல பலன்கள் அனைத்துமே கண்டிப்பாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே தற்சமயம் வந்து ராகு வந்து உங்களுடைய பனிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விலைய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அல்லது அயல்நாட்டுக்கு போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒன்று வந்து அயல்நாட்டுக்கு சென்று நீங்கள் உத்தியோகம் செய்வதற்கோ அல்லது அயல்நாட்டுக்கு சென்று செட்டில் ஆவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி ஒரு நல்ல சுய தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி சுய தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து இப்போது நம்ம ஆல்ரெடி கேட்ட கேள்வி வந்து சார் நாங்கள் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணலான் அப்படி பணத்தை முதலீடு பண்ணோம் அப்படின்னா எங்களுக்கு லாபகரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியுங்க பங்கு சந்தை அப்படின்றது ஒரு விதமான சூதாட்ட களம் தாங்க இதில் உங்களுக்கு லாபம் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது அதே சமயம் நஷ்டம் அதிகமாக ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது ஸோ பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக உங்களுடைய பணத்தை வந்து முதலீடு பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு நஷ்டம் அப்படின்றது ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல உணர்வு மாதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் ஒரு மீடியா துறையில் இருப்பீங்க அல்லது ஒரு கம்யூனிகேஷன் துறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐடி செக்டாரில் இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி செக்டாரில் இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்றோம் உங்களுடைய துறையில் ஒரு நல்ல முத்திரை பதிவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே ஸோ இந்த ராகு அப்படின்றவர் வந்து நிழல் கிரகம் அப்படின்னு கூடிய மற்றொரு காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் வந்து மீடியா துறையில் ஒரு நல்ல வாய்ப்புக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்க எதிர்பார்க்கின்றமா மீடியா துறையில வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் மற்றொரு சர்ப்பகிரகமான கேத்து பகவான் வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்ரு ஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு இருக்காருங்க ஸோ தான் நம்ம சொல்லியிருந்தோம் மூணு ஆறு பத்து அல்லது பதினொன்று ஆகிய மறைவு ஸ்தானங்களான உபஜய ஸ்தானங்களில் வந்து எந்த ஒரு சர்ப்ப கிரகமோ அல்லது பாவ கிரகமோ அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நம்ம எதிர்பார்த்தனோமா நமக்கு சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பது வந்து உறுதியாக அப்படின்ட்டு அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக இப்போ கேத்து வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருசானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து நீங்கள் ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளாயிருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அதாவது முக்கியமாக வந்து கண் பல் அல்லது பயிற்சி சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ அல்லது முதுகு தண்டு வளம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையினால அவதிக்குள்ளாயிருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பிரச்சனை வந்து விடுதலை பெறுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து உங்களுக்கு சுக்கரன் மற்றும் செவ்வாய் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய பாக்கியஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காங்க இந்த ஒன்பதாவது வீடுன்றது செவ்வாய்க்கு கொஞ்சம் செட் ஆகாத ஒரு வீடு அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க ஆனால் சுக்கரனுக்கு வந்து ரொம்பவே செட் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான இடம்ங்க ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுடைய தந்தைக்கு நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் உறுதி சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் உங்களுக்கு நீண்ட காலமா உங்களுடைய தந்தைக்கு வராம நிலுவையில் இருக்கு அப்படின்னாலும் இப்போ உங்களுக்கு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும் அதாவது உங்களுக்கு வராம பிரச்சனைகள் இருக்கும் அவங்க கிட்ட வந்து ஒரு தடவை சைலன்ட்டா பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக நீங்க உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க இதன் காரணமா வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க மார்க்கெட்டிங் துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க அல்லது ஒரு பேங்கிங் துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அப்படின்னாலும் நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல நீண்ட காலமாக நீங்கள் ஒரு சேலரி ஹைக்காகவோ அல்லது ப்ரொமோஷனுக்காகவோ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைச்சிட்டு அதுக்குடியே வந்து சேலரி ஹைக்கும் கொஞ்சம் சாதகமாக கிடைப்பதற்கும் இந்த பிப்ரவரி நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்காத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் இப்போ விடாத வந்து ஒரு நல்ல ஜாப்காக ட்ரை பண்ணிங்க அப்படின்னாலே ரொம்பவே சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் அமைவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து உங்களுடைய குடும்பத்தாரை விட்டு பிரிஞ்சு போயிட்டு நீங்கள் அப்ராடில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க அந்த அந்த மாதிரி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நம்மளுடைய தாயகத்துக்கு திரும்பிட்டு உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஒரு நல்ல ஆஃபீஸில் ஜாயின் பண்ணிவிட்டு உத்தியோகம் பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்துருப்பீங்க இந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா நம்மளுடைய தாயகத்துக்கு திரும்பிட்டு உங்களுடைய ஃபேமிலிக்கு அருகில் வந்து ஒரு நல்ல உத்தியோகத்தில் ஜாயின் பண்ணுவதற்கும் இந்த ஃபெப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய பதினோறாவது வீடும் சொல்லக்கூடிய லாப சாணத்தில் வெற்றிகரமாக வந்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி ஒரு சுயத்தொழில் பண்ணிகிட்டு வந்துருப்பீங்க உங்களுக்கு லாபம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வராமல் கொஞ்சம் வந்து நஷ்டம் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க இப்போ அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய சுயத்தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக எந்த ஒரு நல்ல சுய தொழில் அதில் லாபம் வந்து சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே ஒரு சில அன்பர்கள் நீண்ட காலமாக ஒரு நல்ல ரியல் எஸ்டேட் துறை ஒரு நல்ல ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி தொழில் நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றோனமாக உங்களுடைய ரியல் எஸ்டேட் துறை பொறுத்தவரைக்கும் ஒரு நல்ல சாதனை படைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து உணவு துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் ஐடி துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு மேலும் ஒரு சில நண்பர்கள் டாக்டர் துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு ஒரு சிலர் வந்து அட்வொகேட்டாவோ அல்லது வந்து ஜட்ஜாவோ அல்லது போலீஸ் துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க இந்த மாதிரி துறையில் இருக்கின்ற நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கும் மேலும் உங்களுடைய பேர் நல்லபடியாக வந்து புகழ் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் குரு பகவான் வந்து உங்களுடைய இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பெரிய பொறுப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்தோன்னு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பொறுப்பு கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு வந்து ஜென்ம குணவாக இருக்கின்ற காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் பயத்தோடு இருக்கீங்க ஏன்னா இது ராமருக்கு வந்து இப்படி தான் இருந்தது அவருக்கு வந்து வனவாசம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த காலத்தோட கான்செப்ட் வந்து வேறேங்க இப்போ வந்து நமக்கு வந்து நல்லாவே எல்லாமே புரியுது நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் வந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கூட அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போகிறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு பிரிவினை அப்படின்றது நிச்சயமாக ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த காலகட்டத்தில் இது வந்து ரொம்பவே பாசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே சொல்லாங்க ஸோ மேலும் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ரொம்பவே நல்லபடியாக வாழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் ஒரு சிலர் வந்து கணவன் மனைவியாக இருந்து தற்சமயம் நீங்கள் பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் ஒரு சிலர் வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு நீங்கள் டிவோர்ஸ் கேஸ்க்காக கூட அப்ளை பண்ணி தந்திருப்பீங்க இந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வது ும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமா நீங்க வந்து அவ்வப்போது கோர்ட் கேஸ் கூட போயிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய சொத்து சம்பந்தமான விடுதலை பெறுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதி வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கைக்கொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து திருமண தடையினால் ரொம்பவே அவதிக்குள்ளா இருந்திருக்கீங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் விடாத ஒரு நல்ல வரன்க்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய வரன் உங்களுக்கு நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து சாத்தியம் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் உங்களுக்கு கிரகதோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு உகந்த உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் இதனால் வரைக்கும் உங்களுக்கு படிப்பில் அவ்வப்போது வந்து சிறுதளவில் மந்தத்தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய படிப்பில் இருக்கின்ற மந்தத்தன்மை அனைத்துமே விளக்கிட்டு நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே வந்து ஃபியூச்சரில் நீங்கள் எதிர்கொள்ள வரைக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள் அப்படி